கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் புரட்சி தமிழர் புரட்சி புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா இயக்கத்தை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துகின்ற வகையில் கடந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதி எழுச்சி பயணத்தை தொடங்கி பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு தொகுதிகளில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தாரக மந்திரத்தோடு மக்களை சந்தித்து வருகிறார் அப்படி சந்தித்து வருகிற பொதுச் செயலாளர் மதுரைக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆகிய தேதிகளில் மதுரையில் இருந்து பிரச்சார பயண பிரச்சார பயணத்தை தொடங்குகிறார் மாநகர பகுதியில் இரண்டாம் தேதியும் மூன்றாம் தேதியும் பிரச்சாரங்கள் செய்ய புரட்சி தமிழர் எடப்பாடியார் வருகிறார் அந்த எழுச்சி பயணம் வெற்றி பெற வேண்டும் அவர் எடுத்துக்கொண்ட அந்த கொள்கை வெற்றி பெற வேண்டும் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் வர வேண்டும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி தமிழகத்தில் மக்களுக்கு கொடுத்து மக்களை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்பதற்காக மதுரையை ஆளுகின்ற அங்கேயே தேனி மீனாட்சி சுந்தரேஸ்வர்களை இருவரையும் அழைப்புகள் கொடுத்து வணங்கி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க வேண்டும் அனைத்து மக்களும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வேண்டுவதற்காக வந்து வேண்டுதல் செய்துவிட்டு உங்களை எல்லாம் சந்திக்கிறோம் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு மதுரைக்கு எண்ணற்ற திட்டங்களை வழங்கியிருக்கிறார் ஏறத்தால எட்டாயிரம் கோடிக்கு மேல் திட்டங்களை வழங்கி இன்றைக்கு மதுரையில் பல்வேறு பகுதியில் சுவையான நீர் முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் இன்றைக்கு பல்வேறு பகுதியில் செயல்படுத்தப்பட்டு ஒரு இல்லத்திற்கும் விதமான தங்குதடையின்றி இருபத்தி நாலு மணி நேரம் அந்த குடிநீர் கிடைக்க குடிநீர் வழங்கின நிகழ்ச்சியை ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கோடி ரூபாய் திட்டத்திலே தொடங்கி தன் பொற்கரங்காக தொடங்கி வைத்த அந்த திட்டமானது இன்றைக்கு மதுரையிலே சிறப்பாக பல்வேறு பகுதியிலே மக்கள் அனுபவித்து வருகிறார் இந்த முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டமானது தொலைநோக்கு பார்வையோடு இன்னும் இரண்டு தலைமுறைக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு மதுரை மக்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது அது இல்ல இருபத்தி நாலு மணி நேரம் தங்கு தடையின்றி எந்த நேரத்திலும் அவர் இல்லத்திலிருந்தே தண்ணீர் பிடித்துக் கொள்ளலாம் மதுரை மக்களுக்கு இந்த குடிநீர் பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனை அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர் மதுரைக்கு வருகிறார் மதுரையில் எண்ணற்ற திட்டங்கள் உங்களுக்கு தெரியும் பறக்கும் பாலங்கள் சாலை வசதி வானலாவிய கட்டடங்கள் அரசு பொது மருத்துவமனைக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பல்வேறு கட்டடங்கள் மாவட்ட ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் துணை கட்டடங்கள் மதுரையின் போக்குவரத்து நெரிசலை போக்கின்ற வகையில் வையாற்றின் இருவரமும் இருவழி சாலைகள் தடுப்பு அணைகள் குடிநீர் மராமத்து மூலமாக மதுரை மக்களுக்கு நிலத்தனி நீர் கூடுகின்ற அளவுக்கு இன்றைக்கு கரையெல்லாம் வலுப்படுத்தி எல்லா இடங்களிலும் மழைநீர் சேமிக்கின்ற காட்சி அதனால் இந்த மதுரை மக்கள் குடிநீர் பிரச்சனையிலிருந்து இன்றைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதுபோன்ற திட்டங்களை கொடுத்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வருகிறார்கள் அவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுப்பதற்கு தான் மதுரை மாநகர் மாவட்ட கழகம் இன்றைக்கு எழுச்சியாக தன் பயணத்தை தொடங்குகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் என்று எதிர்பார்க்கலாம் ஏன்னா இந்த மதுரைக்கு கொடுத்த எந்த அரசும் எந்த தலைவரும் கொடுக்காத திட்டங்களை புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொடுத்திருக்கிறார் தொலைநோக்கு பார்வையோடு அந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது இங்க கூட நீ அருகாமையில் இருக்கிறோம் நம்மடம் மண்டபம் இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க அந்த வர வரலாற்று புதினங்கள்லாம் மக்களுக்கு தெரியின்ற வகையில் இங்கிருந்து ஆக்கிரமித்திருந்த கடைகள்லாம் அப்புறப்படுத்தி கற்பட்டி சத்திரத்திற்கு மாற்றியவர் புரட்சித்தம்முடைய எடப்பாடியார் நான்கு மாசு வீதியிலும் உலகத்தரம் வாய்ந்த சாலை அமைத்து கொடுத்தவர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாலை மகால அருகாமையில் மகாலை புதுப்பித்து மகால அருகாமையில் இரண்டு கோடிக்கு உலகத்தரம் வாய்ந்த பூங்கா அமைத்து கொடுத்தவர் நிறையாத மாரியம்மன் தப்ப குளத்தை தொடர்ந்து நிறைகிற அளவுக்கு தடுப்பணை அமைத்து மதுரையில் நான்கு தடுப்பணைகள் வையாற்றின் அடிப்படையில் அமைக்கப்பட்டு அந்த தடுப்பணை அது ஏதி பிரித்து அருகாமையில் அமைக்கப்பட்டிருக்கிற தடுப்பணையின் மூலமாக பனையூர் வாய்க்கால் மூலம் தங்கு தடையின்றி இன்றைக்கு மாரியம்மன் தப்ப நிறைந்து இருக்கிற காட்சியை பார்க்குறோம் இதெல்லாம் அனுபவிக்கிற மக்கள் இந்த திட்டங்கள்லாம் கொடுத்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் பார்க்க அவர்களை அழைப்பதற்கு தான் இன்று முதல் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக ஒவ்வொரு பகுதியும் செல்கிறோம் அதிகமான மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கணும் நன்றி வணக்கம்